வணக்க மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் சீரக தண்ணீரில் நிறைந்துள்ள மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். நம்ம காலையில் எழுந்ததும் வெறும் வயிற்றில் வெதுவெதுப்பான சீரக தண்ணீரை குடிக்கும் பொழுது உடலில் இருக்கக்கூடிய கழிவுகள் வெளியேற்றப்பட்டு நமக்கு வந்து ஆரோக்கியமான மருத்துவ நன்மைகள் அதிகமாகவே கிடைக்குது. இதுக்கு நம்ம இரவு தூங்குறதுக்கு முன்னாடி சாதாரணமாக குடிக்கக்கூடிய நீரில் சீரகத்தை ஊற வச்சுட்டு மறுநாள் காலையில் எழுந்ததுக்கப்புறம் வெறும் வயிற்றில் அந்த சீரக தண்ணீரை வந்து பார்த்தீங்கன்னா அந்த சீரகத்தை மட்டும் வடிகட்டிட்டு அந்த தண்ணீரை வந்து வெது வெதுப்பான சூட்டில் குடிச்சிங்கன்னா மருத்துவ நன்மைகள் கிடைக்கும். இப்படி எடுத்துக்கொள்ளும் போது கிடைக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் மூலமாக என்னென்ன மருத்துவ நன்மைகளை சீரகத்திலிருந்து நமக்கு கொடுக்குது அப்படின்றத விளக்கமாக பார்ப்போம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கக்கூடியது சீரக தண்ணீர். சீரகம் பொட்டாசியம் மற்றும் இரும்பு சத்துக்கான சிறந்த மூலமாக இருக்குது. இது நம்முடைய உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை உருவாக்குவதற்கு ஹெல்ப் பண்ணுது. மேலும் இந்த சீரக தண்ணீரில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்கள் அது அதிகமாக இருக்கிறதால பாக்டீரியா எதிர்ப்பு பண்புகளையுமே கொண்டிருக்கிறதால தொற்று நோயை உண்டாக்கக்கூடிய பாக்டீரியாக்கள் பூஞ்சைகளை எதிர்த்து போராடுவதற்கு ஹெல்ப் பண்ணுது. இது தவிர சீரக தண்ணீரில் மெக்னீசியம், கால்சியம் போன்ற பல்வேறு தாதுக்களும் இருக்குது. மேலும் ஏராளமான விட்டமின்களான விட்டமின் ஏ, பி, சி இதெல்லாமே இருக்குது. இதெல்லாமே தொற்று நோய்களை தடுக்கிறதுக்கு உதவக்கூடியதுக்கு மிக முக்கியமான ஊட்டச்சத்துக்களாக இருக்குது. இதுக்கு நாம் என்ன பண்ணணும் அப்படின்னா பச்சை மற்றும் முழு சீரகத்தை பயன்படுத்தணும். வறுத்த அல்லது பொடியாக இருக்கக்கூடிய சீரகத்தை பயன்படுத்தக்கூடாது. வறுத்த அல்லது பொடியாக இருக்கக்கூடிய சீரகத்தை ஒருவேளை நீங்கள் பயன்படுத்துனீங்க அப்படின்னா அதன் மூலம் சில ஊட்டச்சத்துக்களை உங்களால் இழக்க நேரிடும். முழுமையான ஊட்டச்சத்துக்கள் கிடைக்காததால நோய் எதிர்ப்பு சக்தி உங்களுக்கு முழுமையாக கிடைக்காம போயிடும். அதனால் நீங்கள் எப்போதுமே பச்சை மற்றும் முழு சீரகத்தை பயன்படுத்திக்கோங்க. இம்யூன் பவர் வந்து இன்க்ரீஸ் பண்ணி எந்த நோயுமே அட்டாக் ஆகாமல் நலமோடு வாழக்கூடிய வாய்ப்பை பெறுவீங்க. அதாவது உங்களுக்கு இருக்கக்கூடிய நோய்களையும் குணப்படுத்திக்கலாம், புதுசாக எந்த நோயும் வராமல் தடுத்துக் கொள்ளலாம். அதுக்கு தான் நீங்கள் காலையில் வெறும் வயிற்றில் சீரகத்தண்ணீர் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். அலர்ச்சி எதிர்ப்பு விளைவு கொண்டது சீரக தண்ணீர். அதாவது ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டிஸ் வந்து சீரக தண்ணீருக்கு இருக்கு. சீரக தண்ணீரில் தைமோகுவினோன் என்ற சக்தி வாய்ந்த ரசாயன கலவை இருக்கு. இது கல்லீரலை அலர்ச்சியிலிருந்து பாதுகாக்குது மற்றும் ஒட்டுமொத்த கல்லீரல் ஆரோக்கியத்திற்குமே ஹெல்ப் பண்ணுது. சீரக தண்ணீரினுடைய ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டிஸ், அதாவது அலர்ச்சிக்கு எதிரான விளைவுகள் வயிறு வலி தொடர்பான பிரச்சனைகளை வந்து க்யூர் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. ஸோ உங்களுக்கு அந்த வந்து பார்த்தீங்கன்னா அந்த சீரற்ற குடல் இயக்கம், மலச்சிக்கல், வயிற்று வலி, வாயு பிரச்சனை, வயிற்று பொறுமல், இந்த மாதிரி எந்த பிரச்சனையுமே இருக்காது. அப்படி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் சீரக தண்ணீர் எடுத்துக்கொள்ளும்போது சரி பண்ணிக்கலாம். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு ஸ்பாஸ்மோட்டிக் எதிர்ப்பு பண்புகள் கொண்டு இருக்கிறதால மாதவிடாய் பிடிப்பை குறைக்கிறதுக்கு பெண்கள் வந்து இந்த சீரகத்தை நீரை மாதவிடாய் காலத்தில் உட்கொள்வது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். அவங்க வந்து குறைந்த அளவு எடுத்துக்கொண்டாலே போதுமானது தான். அளவுக்கு அதிகமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது.
வெது வெதுப்பான சீரக தண்ணீரை குடிக்கிறது அப்படின்ற அந்த ப்ராசஸ் வந்து நம்மளுடைய உடல் உள்ளுறுப்புகள் ஏற்படக்கூடிய வீக்கங்களை வந்து குறைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ அதனால் தீர்க்கவே முடியாத நாள்பட்ட நோய்களை வந்து எதிர்த்து போராடி அந்த நோய்களை கூட தீர்க்கிறதுக்கான அந்த ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டிஸ், அலர்ச்சிக்கு எதிரான பண்புகளை பெறுவதற்காக தான் இந்த சீரக தண்ணீர் நமக்கு ஹெல்ப் பண்ணும். செரிமானம் மற்றும் வளர்ச்சிதை மாற்றத்தை மேம்படுத்தக்கூடியது சீரக தண்ணீர். சீரக தண்ணீர் உங்களுடைய வயிற்று ஆரோக்கியத்திற்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும். செரிமானத்தையும் மேம்படுத்துறதுக்கு ஹெல்ப் பண்ணும். இது உங்களுடைய மெட்டபாலிசம், அதாவது வளர்ச்சிதை மாற்றத்தை மேம்படுத்தக்கூடிய கார்போஹைட்ரேட், குளுக்கோஸ் மற்றும் கொழுப்பை உடைக்கக்கூடிய என்சைம்கள் போன்ற சேர்மங்களை சுரக்க ஹெல்ப் பண்ணும். இதையெல்லாம் என்ன பண்ணும் அப்படின்னா கல்லீரலில் பித்த அமிலங்களுடைய உற்பத்தி செயல்முறையை துரிதப்படுத்தி உங்களுடைய தேவையில்லாத உங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய கொழுப்புகளை வந்து செரிமானத்திற்கு ஹெல்ப் பண்ணும். அப்போ கூடுதலாக இது வந்து குடல் இயக்கத்தையுமே உங்களுக்கு மேம்படுத்துது. மற்றும் அஜீரணம், வீக்கம், அமிலத்தன்மை, அதாவது அசிடிட்டின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, நெஞ்செரிச்சல் பிரச்சனை, அந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்துமே விடுபடுவதற்கு ஹெல்ப் பண்ணும். ஏன்னா சீரகத்தண்ணீரில் சக்தி வாய்ந்த வாயு எதிர்ப்பு ரசாயனங்கள் இருக்குது. சீரகத்தண்ணீரில் எலுமிச்சை ஜூஸ் கலந்து நீங்கள் பருகும்போது மெட்டபாலிசம், அதாவது வளர்ச்சிதை மாற்றத்தை அதிகரித்து உங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய தேவையில்லாத கலோரிகளை எரித்து உங்களுக்கு வேண்டிய ஆற்றலாக மாற்றிக்கலாம். தொப்பை, அதிகப்படியான உடல் எடையெல்லாம் குறைச்சிக்கலாம். செரிமானத்தையும் நீங்கள் ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வதற்கு இந்த இந்த சீரகத்தண்ணீர் வந்து உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணும். ஆரோக்கியமான மற்றும் இளமையான ஒரு சருமத்தை பெறுவதற்கு சீரகத்தண்ணீர் ஹெல்ப் பண்ணும். சீரகத்தண்ணீரில் கால்சியம், பொட்டாசியம், மேங்கனீஸ் மற்றும் செலினியம் போன்ற தாதுக்கள் நிறைந்திருக்கு. இவை சருமத்தினுடைய புத்துணர்ச்சிக்கு உதவிகரமாக இருக்கு. சீரகத்தண்ணீரில் ஊட்டச்சத்துக்கள் அனைத்தும் உங்களுடைய சருமத்தில் தெளிவான மற்றும் ஆரோக்கியமான பளபளப்பை பெறுவதற்கு உதவிகரமாக இருக்கும். மேலும் சீரகத்தண்ணீரில் ஏராளமான விட்டமின் இ சத்து இருக்கு. இது முன்கூட்டிய வயதை தடுக்கக்கூடிய ஆக்சிஜனேற்ற பண்புகளை கொண்டிருக்கு. வழக்கமாக நீங்கள் ஒரு கிளாஸ் சீரகத்தண்ணீரை குடிக்கும்போது உங்களுடைய சருமத்தில் தோன்றக்கூடிய சுருக்கங்களை உங்களால் தாமதப்படுத்த முடியும். நீங்கள் வந்து மஞ்சள் மற்றும் சீரகத்தண்ணீர் கலந்த கலவையை உங்களுடைய ஃபேஸ் பேக் மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணீங்க, அதாவது முகத்திற்கான ஒரு ஃபேஸ் பேக் மாதிரி பயன்படுத்துனீங்க அப்படின்னா பளபளப்பான பொலிவும் கிடைக்கும். ஸோ அதை வந்து நீங்கள் ஃபேஸ் பேக் மாதிரியும் பயன்படுத்தலாம். சீரகத்தண்ணீரை உணவுகளையுமே சேர்க்கலாம். எப்படி எடுத்துக்கொண்டாலுமே உங்களுக்கு வந்து ஆரோக்கியமான இளமையான சருமம் கிடைக்கும். முகப்பருவை நீக்குகிறது மற்றும் ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவலை எதிர்த்து போராடக்கூடியது சீரகத்தண்ணீர். சீரகத்தண்ணீர் பல பாக்டீரியா எதிர்ப்பு பண்புகள் கொண்டிருக்கு. இது பருக்களை ஏற்படுத்தக்கூடிய பாக்டீரியாக்களை எதிர்த்து போராடுது மற்றும் முகப்பருவை அழிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. மேலும் எதிர்காலத்தில் வரக்கூடிய முக வெடிப்புகளையுமே நமக்கு தடுக்குது. ஸோ ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்பது தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவல்கள், அதாவது நச்சுக்கள் வந்து நமது உடலில் நுழைந்து நமது சருமத்தினுடைய புரதத்தை உடைக்கும். இதனால் கரைகள் மற்றும் தளர்வான சருமமெல்லாம் நமக்கு ஏற்படுத்தப்படும். சீரகம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஒரு உணவு, இது வந்து ஒரு நார்ச்சத்துன்னு சொல்கிறோம் வச்சிங்களேன். ஸோ இது வந்து நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய இந்த தீங்கு விளைவிக்கக்கூடிய நச்சுக்களை எல்லாம் எளிதாக நீக்கிடும். இதனால் சீரகத்தினை எடுத்துக்கொள்ளும் போது உங்களுக்கு அந்த முகப்பருக்கள் எதுவும் இருக்காது. தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவல்களால் ஏற்படக்கூடிய சருமம் சார்ந்த பிரச்சனைகள் எதுவும் இருக்காது. வயதான சுருங்கிய தோலமைப்பெல்லாம் இல்லாமல் இளமையான ஒரு சருமத்தை உங்களால் பெற முடியும். சீரகத்தின் வந்து சூட்டை ஏற்படுத்தக்கூடிய ஒரு பானம் அப்படின்றதுல இது அளவுக்கு அதிகமாக பருகுவதை நீங்கள் தவிர்த்துக்கோங்க. அளவாக எடுத்துக்கொண்டாலே வளமான நன்மைகள் உங்களுக்கு வந்து கிடைக்கும்.
முடியை ஆரோக்கியமாக வைக்கக்கூடியது சீரக தண்ணீர். சீரக தண்ணீர் வந்து பல பாக்டீரியா எதிர்ப்பு மற்றும் அழற்சி எதிர்ப்பு பண்புகளை கொண்டிருக்கு. இதை நீங்கள் குடிக்கிறது உங்களுடைய உச்சம் தலையினுடைய ஆரோக்கியத்தை பெரிதும் மேம்படுத்தும். சீரக தண்ணீரில் புரோட்டீன் மற்றும் கார்போஹைட்ரேட்டுகள் இருக்குது. இது முடி வளர்ச்சிக்கு உதவிகரமாக இருக்குது மற்றும் முடியை வந்து வேர்களிலிருந்து நிரப்புகிறது. சீரக தண்ணீர் முடி உதிர்தலையுமே கட்டுப்படுத்துது. உங்களுடைய தலைமுடிக்கு சீரக தண்ணீரை நீங்கள் பயன்படுத்துவதால் ஈரப்பதத்தால் அடிக்கடி ஏற்படக்கூடிய முடி உதிர்வை குறைத்து உங்களுடைய தலைமுடியை மென்மையாக மாற்றிக்கொள்ளலாம். பொடுகை எதிர்த்து போராடுவதற்கும் சீரக தண்ணீரில் உங்களுடைய தலைமுடியை வந்து நீங்கள் கழுவலாம். ஸோ அந்த டேண்ட்ரஃப் வாஷ் பண்ணும்போது அது உங்களுக்கு க்யூர் ஆகிடும். நீங்கள் சீரக தண்ணீரை வந்து காலையில் வெறும் வயிற்றில் எடுத்துக்கொண்டாலும் அதை வந்து உங்களோட தலைக்கு நீங்கள் பயன்படுத்தினாலும் அடர்த்தியாக வளரக்கூடிய கருகருவென்று வளரக்கூடிய கூந்தல் அமைப்பு உங்களுக்கு கிடைக்கும். முடி கொட்டுறது, இளநரை பித்தநரை ஏற்படுவது, அதே போல் பேன் மற்றும் பொடுகு தொல்லை ஏற்படுவது, இதெல்லாமே உங்களுக்கு வந்து எதுவுமே இருக்காது. இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடியது சீரக தண்ணீர். இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துறதுல சீரகம் பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ் கொண்டிருக்கு, அதாவது நேர்மறையான விளைவை கொண்டிருக்கு. சீரக தண்ணீர் வந்து ஒரு இயற்கையான ஆக்சிஜனேற்றம் மற்றும் இதயத்தை பாதுகாக்கிறது மட்டும் இல்லாமல் பல இதய பிரச்சனைகளுக்கு சிகிச்சை அளிக்கிறதுக்கும் மிகவும் உதவிகரமாக இருக்கும். சீரக தண்ணீர் குடிக்கிறது இதய தசைகளை வந்து வலுப்படுத்துறதுக்கும் கொலஸ்ட்ராலுடைய அளவை வந்து குறைக்கிறதுக்கும் மற்றும் கொழுப்பு சத்துக்களை வந்து சேர்வதை தடுக்கிறதுக்கும் ஹெல்ப் பண்ணுது. ஸோ இந்த மாதிரி பண்ணுறதன் மூலமாக இதய அடைப்பு, மாரடைப்பு, ரத்தம் வந்து நம்மளுடைய இதய தசைகளுக்கு போகும்போது அந்த நரம்புகளில் வந்து உறைந்து போவது, இந்த மாதிரி ஆபத்து எல்லாமே உங்களுக்கு வந்து குறைக்கப்படும். சீரகத்தண்ணீரை நீங்கள் இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா காலையில் வெறும் வயிற்றில் குடிக்கிறது உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். ஸோ இதனால் வந்து பார்த்தீங்கன்னா நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கங்கள் தளர்த்தப்பட்டு உடல் உறுப்புகளுக்கு ரத்த ஓட்டம் சீரான அளவில் சென்று கொண்டே இருக்கும். இதயத்துக்கும் சீரான ரத்த ஓட்டம் வந்து ரத்த நாளங்களில் கொழுப்பு படிவு இல்லாதால சீரான அளவில் போகும். இதயத்துக்கு ரத்த ஓட்டம் சீரான அளவில் கிடைக்கிறதால எந்த விதமான இதயம் தொடர்பான பிரச்சனையும் இருக்காது. இதயம் பன்மடங்கு பலம் பெற்று கொண்டிருக்கும். நீரிழிவு பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவதற்கு சீரக தண்ணீர் எடுத்துக்கலாம். சீரக தண்ணீர் குடிக்கிறது உடலில் இன்சுலின் உற்பத்தியை தூண்டுது. இது நீரிழிவு நோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவிகரமாக இருக்கும். ஏன் அப்படின்னா இது அவங்களுடைய ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை கட்டுக்குள்ளே வைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். இதுக்கு சுகர் ப்ராப்ளம் இருக்கிறவங்களாம் என்ன பண்ணணும் அப்படின்னா அவங்க உணவுகளை சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம், அது வந்து எந்த வகை உணவாக இருந்தாலும் சரி, காலை மாலை இரவு உணவாக எதுவாக இருந்தாலும் சரி, அந்த உணவுகளை சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் ஒரு ஆஃப் அன் அவர், ஒரு அரை மணி நேரம் வந்து கழித்து சீரக தண்ணீர் அவங்க குடிக்கிறது அவங்களோட ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை கண்ட்ரோலில் வைத்திருக்கும் அப்படின்றத ஆய்வாளர்கள் தங்களுடைய ஆய்வுகளின் மூலமாக நிரூபிச்சிருக்காங்க. ஸோ இதனால் பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த விதமான மெடிசனும் எடுத்துக்காமல் இருக்கும்போது தான் சுகர் ப்ராப்ளம் இருக்கிறவங்கள சீரக தண்ணீர் எடுத்துக்கொள்ளும் போது ரத்தத்தில் சர்க்கரையினுடைய அளவை கட்டுப்படுத்திக்கலாம். ஒருவேளை உங்களுக்கு வந்து ரத்தத்தில் குளுக்கோஸினோட அளவு மிக குறைவதை வந்து நீங்கள் தவிர்க்கிறதுக்கு ஏற்கனவே நீங்கள் நீரிழிவு மருந்துகள்லாம் மெடிசன்ஸ்லாம் எடுத்துக்கிட்டு இருக்கீங்கன்னா நீங்கள் வந்து சீரகத்தை அதிகமாக உட்கொள்வதை வந்து தவிர்க்கணும். ஸோ அதையும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ உங்களுடைய ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினோட அளவை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு நாளடைவில் அந்த சுகர் ப்ராப்ளத்திலிருந்து உங்களை விடுபட வைக்கிறதுக்கு சீரகத்தை நீர் ஹெல்ப் பண்ணும். சீரகத்தை நீரை காலையில் வெறும் வயிற்றில் எடுத்துக்கொண்டு நலம் பெறுங்கள். அதில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்களை பெற்று ஆரோக்கியமாக இருங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.